Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் நம்ம வீட்டில் என்ன சாப்பிட போகிறோன்னா ஆப்பமும் கடலை குருமாவும் தான். ஆக்சுவலாக கடலை வந்து கருப்பு கடலை எடுத்திருக்கேன். ஆல்ரெடி கருப்பு கடலை ஊற வச்சுட்டேன். வந்து தாளிசம் பண்ணிவிட்டு கூடால பெரிய உள்ளி நல்லா வதங்க வச்சிடலாம். அது கூடால நம்ம வந்துட்டு பழுத்த தக்காளி பழம் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி நல்லா ஊற வச்சு கருப்பு கொண்ட கடலை அவிய வச்சுருக்கேன். அது கூடால உருளைக்கிழங்கு ஆல்சோ அவிய வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா தக்காளி வதங்கி வந்த பிறகு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்க நம்ம மசிச்சு சேர்த்துக்கிடலாம். கூடால இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இதுக்கு கூடால நம்ம வந்துட்டு இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஸ்பைசஸ் வந்துட்டு நான் எதெல்லாம் ஆட் பண்ணுவேன்னாக்கி சிக்கன் மசாலா பொடி, கொஞ்சம் மத்தல் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இவ்வளோவும் ஆட் பண்ணுவேன். இது இவ்வளோத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் ஸ்லோலேயே தீ எரியட்டும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு கொஞ்சமாக கருப்பு கொண்ட கடலையை சேர்த்துருக்கேன். கொண்ட கடலை நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் இந்த நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கூடலாம் நம்ம தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடால நான் ஆல்ரெடி கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காயும் கூடலாம் அதுமாதிரி தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் விட்டாக்கி இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் வேணுங்கிறதுக்காக தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டோம்னாக்கி நம்மளுக்கு கருப்பு கடலை கொண்ட கடலை குருமா ரெடி ஆகிடுத்து. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆப்பம் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக ஆப்பம் வந்துட்டு நேற்று மாவு அரைச்சிருந்தாங்க எங்கள் மாமி, அதுதான் ஆப்பம் சுட போகிறோம். ஆப்பக்கல் எங்கள் வீட்டில் கிடையாது, ஆப்பச்சட்டி. அதனால் நான் வந்து தோசைக்கல்ல தான் ஆப்பம் செய்ய போகிறேன். இட்லி குட்டுவத்தில் உள்ள மூடியை எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், ஆப்பம் ரெடி ஆயிரும். ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். நாங்கள் அடுத்து சாப்பிட போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் மார்னிங் என்ன சாப்பிட்டீங்கங்கிறத வீடியோவில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு அந்த அடுப்பில் பாலும் கொதிக்குது. பால் நம்ம மார்னிங் காஃபி குடிக்காமல் மனசு கேட்காது இல்லையா, அதனால் காப்பி போட்டு காப்பி கூடால தோசை ஆப்பம் அப்புறம் வந்துட்டு கடலை குருமா வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.